அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி விளா கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹின் நல்லேன் கடந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கு சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் காமகோடி அவர்கள் பேசிய பசுமாடு சம்பந்தமாக அதனுடைய சிறுநீர் சம்பந்தமாக பேசிய ஒரு பேச்சு கடந்த ஒரு வார காலமாக தமிழகம் முழுவதிலும் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது சமூக வலைதளங்களில் அதை ஆதரித்தும் அதை எதிர்த்தும் பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஏறத்தாழ தமிழ் பேசுகிற எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களுமே தம்முடைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கிய விவாதமாக அந்த பொருளை மையமாக வைத்து விவாதங்களையும் நடத்தி முடித்திருக்கிறார்கள் இந்த தருணத்தில் இஸ்லாத்தின் பார்வையில் இது குறித்த ஒரு தெளிவை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது ஏனென்றால் இதை ஒத்த ஒரு நிகழ்ச்சி நபிகளாருடைய வாழ்விலும் நடந்ததாக ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபிசவதா அலி அவர்களுடைய காலத்தில் வெளியூர்லிருந்து வந்த ஒரு கூட்டம் உரைனா என்கிற ஒரு கூட்டம் மதினாவுக்கு பொழுது மதினாவிலுடைய சூழ்நிலை அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாமல் அவர்களுடைய உடலில் சில நோய் ஏற்படுகிறது உடனே நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா அதுக்கு தீர்வாக மருந்தாக ஒட்டகத்தினுடைய சிறுநீரையும் ஒட்டகத்தினுடைய பாலையும் பயன்படுத்தி அவர்கள் வைத்தியம் செய்து கொள்ளுமாறு நபி அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி பல்வேறு அதீச நூல்களில் ஆதாரபூர்வமான வழிமுறைகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படியானால் இந்த செய்தியை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது ஒட்டகத்தை எல்லாம் முஸ்லீம்களாக நாம் எடுத்துக்குவோம் மத்த அவங்க மாடு வச்சிருக்க மாதிரி நமக்கு ஒட்டகம் நம்ம ஒட்டகம் வச்சிருக்க மாதிரி அவங்களுக்கு மாடு என்று புரிந்து கொள்வதா என்று கேட்டால் அடிப்படையாக ஒரு செய்தியை முதல்ல நாம் விளங்கி கொள்ள வேண்டும் ஒரு மாட்டின் சிறுநீரிலோ அல்லது ஒட்டகத்தின் சிறுநீரிலோ அல்லது வேறு எந்த விலங்குகளுடைய சிறுநீரோ சிறுநீர் எல்லாமே பொதுவாகவே மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஹராமான பொருட்கள் தான் ஏன்னா அசுத்தமானது அசுத்தமானது எல்லாமே மார்க்கத்தில் அசுத்தமானவிகள் தடுக்கப்பட்டிருக்கிறது அசுத்தமானது நாம பயன்படுத்தக்கூடாது ஆனாலும் கூட ஒரு மருத்துவத்திற்காக உயிர் காக்கிற தேவைக்காக வேண்டி மருத்துவத்தின் அடிப்படையில் இந்த சிறுநீரில் வந்து வைத்தியம் இருக்கிறது மருந்து இருக்கிறது இது உட்கொண்டால் இந்த நோய் நிவாரணம் கிடைக்கும் என்று உறுதி செய்யப்பட்டால் உத்தரவாதமாக அது உறுதி செய்யப்படுகிற பொழுது அதை பயன்படுத்துறதுல மார்க்கத்தில் தடை இல்லை ஏன்னா நிர்பந்தம் என்கிற அடிப்படையில் வைத்தியம் செய்து கொள்வதற்கு தடுக்கப்பட்ட பொருட்களை நாம பயன்படுத்தலாம் மார்க்கம் அதற்கு விதிவிலக்கு வழங்குகிறது இது பொதுவான செய்தி அது ஒட்டக முத்திரமா இருந்தாலும் சரிதான் மாட்டு முத்திரமா இருந்தாலும் சரிதான் வேறு எந்த விலங்குகளுடைய சிறுநீராக இருந்தாலும் சரிதான் எத வேண்டுமானாலும் அதனுடைய மலமாக இருந்தாலும் சாணமாக இருந்தாலும் அது அது உத்தரவாதமாக இதுல இந்த நோய்க்கு மருத்துவம் இருக்கிறது வைத்தியம் இருக்கிறது என்று உறுதி செய்யப்படுகிற பொழுது அதை பயன்படுத்துறதுல மார்க்கடி படையில் எந்த குற்றமும் இல்லை ஆனால் நபிசலவாசல் அவங்க சொன்னதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா நபியவர்கள் சொன்ன செய்திய அல்லாவிடம் இருந்து வந்த வகி அதை நாம ஃபாலோ பண்ணணும் நமக்கும் இன்னைக்கு நமக்கு நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நாம இந்த மாதிரி ஒரு ஒட்டக சிறுநீரை பயன்படுத்தி நாம வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவை நோக்கி நாம நகர முடியாது ரசா சொன்னாங்களே அதை செய்யத்தான் சொன்னதில்ல ரசுல்லாவுடைய வழிகாட்டுதல் இல்ல என்று நாம பல பேரும் சிந்திக்கலாம் எல்லாமே அங்கீகாரம் இல்லாமல் மார்க்கத்தின் அடிப்படைகள் தான் ஆனாலும் கூட அந்த மார்க்கத்தின் அடிப்படைகளை ரெண்டாக பிரித்து மார்க்கம் நமக்கு சொல்கிறது நபிசெலவாசலம் அவர்கள் நபியாக அல்லாவின் தூதராக எதை நமக்கு சொன்னாங்களோ அதுதான் மார்க்கம் தூதராக இல்லாமல் ஒரு சாதாரண மனிதர் என்ற அடிப்படையில் அவங்க எதையாவது செஞ்சாங்கன்னா அது சரியாக இருக்கும் பட்சத்தில் அது நன்மை தரும் பட்சத்தில் அதை நீங்கள் விரும்பும் பட்சத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் இல்லை அது சரியில்லை என்று நீங்கள் நினைத்தால் அது உறுதி செய்யப்பட்டால் அதை நிராகரிக்கிற உரிமை எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது அல்லாவுடைய தூதர் சொன்னது எப்படி மறுக்கிறது அப்படின்னு நினைக்க தேவையில்லை அவங்க தூதராக சொல்லல தூதராக எதை சொல்கிறார்களோ அதை யாரும் மறுக்க முடியாது மறுக்க கூடாது மறுத்தால் அவன் காதிலாக மாறிடுவான் ஆனால் தூதராக இல்லாமல் ஒரு சாதாரண மனிதராக நபுகிறார் எதையாவது சொல்வார்களா சொல்வார்கள் சொல்ல வாய்ப்பு இருக்கிறது சொல்லியும் இருக்கிறார்கள் அதற்கு ஆதாரமும் இருக்கிறது இப்போ சாதாரண ஒரு நாட்டுடைய தலைவர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் பேசுகிற பேச்சு தலைவர் என்ற அடிப்படையில் அவர் பேசுகிற பேச்சாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும் இந்தியாவுடைய பிரதமர் பேசுகிற பேச்சு ஜனாதிபதி பேசுகிற பேச்சு முதலமைச்சர் பேசுகிற பேச்சு அதெல்லாம் மக்கள் எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா முதலமைச்சர் சொன்னார் பிரதமர் சொன்னார் ஜனாதிபதி சொன்னார் அப்போ அந்த அந்த பதவியில் இருக்கிறவங்க அந்த பதவியின் பொருட்டாக பேசியதாகத்தான் எல்லாருமே இயல்பா புரிந்து கொள்வோம் ஆனா எல்லா நேரங்களிலும் அவர் அந்த பதவியில் இருக்கிறவராகத்தான் பேசுவாரான்னு கேட்டா சில நேரங்களில் பதவிக்கு அதுக்கு நமதம் இருக்காது இயல்பா பேசுவார் ஒரு மனுஷன் என்ற அடிப்படையில் அவர் பேசுவார் அது ஜனாதிபதியா இருக்கிறதுனால பேசுற பேச்சு இல்லை அவர் சாதாரண மனுஷனா இருந்தாலும் அந்த பொறுப்புல இல்லாம இருந்தாலும் வேற எந்த பொறுப்புல இருந்தாலும் எந்த பொறுப்புலையுமே இல்லாத ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் அவர் செய்வார் பேசுவார் அப்படி பேசுகிற பேச்சுக்களும் அப்படி நடந்து கொள்கிற நடவடிக்கைகளும் அவருடைய வாழ்க்கையில இருக்கும் இது நாம எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடிய இயல்பான ஒண்ணுதான் ஒருத்தர் ஜனாதிபதி சாப்பிட்டாரு செய்தி வருகிறார் ஜனாதிபதி என்பதற்காக வேண்டிய அவர் சாப்பிட்டதில்லை ஜனாதிபதியை இல்லாட்டியும் சாப்பிடத்தான் செய்வார் அவர் சாதாரண ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் சாப்பிடத்தான் செய்வார் யாரா இருந்தாலும் சாப்பிடத்தான் செய்வார் மனுஷ என்ற அடிப்படையில் அவர் சாப்பிட்டு இருக்கிறார் பிரதமர் மலஜலம் கழித்தார் பிரதமர் பிரதமராக இந்தியாவுடைய அப்படிங்கிறதுக்கு ஏதாவது முக்கியத்துவம் உண்டா அதுக்கு ஒண்ணும் கிடையாது ஏன்னு கேட்டால் அவர் இயல்பாக மனுஷனா இருக்கிற எல்லாருமே சாப்பிடுவாங்க எல்லாருமே மலஜலம் கழிப்பாங்க எல்லாரிடமே பலகீனம் இருக்கிறது எல்லாரிடமும் தேவைகள் இருக்கிறது அந்த தேவைகள் அவங்க நிறைவேற்றுறது எல்லாத்தையுமே பிரதமர் என்கிற பதவியோட ஜனாதிபதி என்கிற பதவியோட நாம் பொருத்தி பார்க்க மாட்டோம் அது போல அல்லாவுடைய தூதர் அவர்கள் அல்லாவுடைய தூதராக பேசுகிற பேச்சுக்கள் என்று அது அல்லாமல் இயல்பாக அந்த அந்த நிலத்திலே வாழ்கிற ஒரு சாதாரண மனிதராக நபிகரார் பேசுகிற பேச்சுக்களும் இருக்கத்தான் செய்தது அதை நபியவர்கள் நமக்கு பாடமாக விளக்கியும் சொல்லி தந்துட்டாங்க பல்வேறு நிகழ்வுகள் வழியாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது ஒரு தடவை நாமெல்லாம் பிரபலமாக கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் மதினாவுக்கு வந்த புதிட்டின்ல விசலா லேசலம் அங்க இருக்கிற ஒரு விவசாய முறையை பாக்குறாங்க பேரித்த மரங்களுக்கு இடையில ஆண் பேரித்த மரம் பெண் பேரித்த மரம்னு ஒட்டி சேர்க்கை நடைபெறுகிறது ரசூல்லாது அது புதுசா இருக்கிறது ஏன்னா ரசூல்லா விவசாய பூமியில இருந்து வரல அதனால ரசூல்லா ஏன் இப்படி செய்ய இதை செய்ய தேவையில்லையே அப்படிங்கிறாங்க சாபாக்கள் விட்டுறாங்க ரசூசலா லேசன் சொன்ன உடனே அல்லாவுடைய தூதருடைய வார்த்தைக்கு கட்டுப்படணும்னு சொல்லிட்டு அந்த விவசாய முறையை விட்டுறாங்க அடுத்த வருஷம் பார்த்தா மரங்கள்ல விளைச்சலே இல்லை மகசூலே இல்லை திரும்பவும் திரும்பவங்க கேட்கிறாங்க மாலின் சொலிக்கும் உங்களுடைய பேரிச்ச மருங்களுக்கு என்ன ஆச்சு அது நல்ல காய்க்குமே நல்ல அறுவை கிடைக்குமே மகசூல் கிடைக்குமே இந்த வருஷம் அப்போ சொன்னீங்க இந்த மாதிரி விவசாயம் செய்ய வேண்டாம்னு சொன்னீங்கல்ல அதை விட்டதுனால ஏற்பட்ட விளைவு அப்ப நபிங்களா சொல்கிறாங்க ஓ இதுக்குள்ளே இப்படி ஒரு செய்தி இருக்காது எனக்கு தெரியாமல் போய் போயிடுச்சேன் இந்த மாதிரி லன் தூன்னா எனக்கு அப்படி தோணுச்சு இது அல்லாவடம் இருந்த செய்தியில் எனக்கு அப்படி தோணுச்சு வலா தூசு தூணி பிமா லன்னி என்னுடைய எண்ணத்திற்காக எனக்கு தோன்றிய அந்த சிந்தனைக்காக என்ன நீங்க பிடிச்சிடாதீங்க வலாக்கின்னிதாக்கும் அணில்லாகி செய் அல்லாவிடமிருந்து நான் எதையாவது சொன்னோம்னு சொன்னா ஹுதுஹு அதை நீங்க எடுத்துக்குங்க நானாக எதையாவது சொன்னோம்னா அதை நீங்க எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது அன் தும் அளவு அம்ரி துன்யாக்கும் நீங்கள் தான் உங்களுடைய துன்யா சம்பந்தப்பட்ட காரியங்களில் என்னை விட நீங்களே அதிகம் அறிந்தவர்கள் என்னை விட உங்களுக்கு கூடுதலாக ஒரு விஷயம் தெரியும் சொல்லி சொன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க நான் சொன்னேன் என்பதற்காகவே பின்பற்ற வேண்டிய தேவை இல்லை என்று நரிசல் அப்ப இந்த செய்தியிலிருந்து நமக்கு விளங்குகிற தகவல் என்ன என்று பார்த்தால் நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாவின் தூதராக பேசுகிற பேச்சுக்கள் மார்க்க ரீதியாக பேசுகிற பேச்சுக்கள் மறுமை சார்ந்து சொல்லுகிற செய்திகள் இதை தாண்டி ஒரு இயல்பான ஒரு சாதாரண மனிதராக நபிகள் நாயகத்துக்கு பல்வேறு விருப்பங்கள் இருக்கலாம் வெறுப்புகள் இருக்கலாம் சிந்தனைகள் இருக்கலாம் உடன்பாடு இருக்கலாம் எதிர்மறை இருக்கலாம் அவற்றையெல்லாம் ஒரு முஸ்லீம் இது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது நபிகளாருடைய ஒரு முறை உடும்பு கறி வைக்கப்பட்டது நபிகளார் வேண்டாம் என்று சொன்னார்கள் பக்கத்திலே இருந்தவர் எடுத்து சாப்பிட்டார் அல்லாவுடைய தூதரே ஏன் சூழலா இது என்ன தடுக்கப்பட்டிருக்கிறதா இல்ல இல்ல தடுக்கப்பட்டதில் எனக்கு விருப்பம் இல்லை நான் வாழ்ந்த பூமியில் இதை சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லை அப்ப நபிகளாருடைய விருப்பு வெறுப்புகள் மனிதன் என்ற அடிப்படையிலே இருக்கிற விருப்பு வெறுப்புகளை எல்லாம் நான் மார்க்கம் என்கிற அடிப்படையில் வைத்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்கிற செய்திகளைத்தான் இந்த நிகழ்வுகள் நமக்கு பாடமாக சொல்லுகிறது அந்த அடிப்படையில் தான் நபிகரார் கற்றுத்தந்த அந்த மருத்துவ முறைகள் என்று சில செய்திகள் அதிகள கிடைக்கிறது அவை அனைத்துமே அவர்கள் அந்த ஊரின் இயல்பான ஒரு பிரஜையாக பேசிய செய்திகள் அல்ல இந்த மருத்துவத்தை தருவதற்காக நபிகள் அறையனுப்பில்லை நபிகளார் மருத்துவ குறிப்புகளை கற்றுத்தரவும் இல்லை நபிகிறார் கற்றுத்தந்ததாக வருகிற மருத்துவ குறிப்புகள் எல்லாமே அந்த ஊர்ல பயன்பாட்டில் இருந்துச்சு இயல்பாக அவங்க தூதரா இருந்தாலும் அதுதான் தூதரா இல்லாட்டியா அதுதான் ரசூலாக்கு அதுதான் வைத்தியம் அபூஜகளுக்கு அதுதான் வைத்தியம் அவங்க இயல்பாக வாழ்ந்த வாழ்க்கையை அவங்க கோதுமை சாப்பிட்டாங்க இந்த கோதுமை சுனத்தின் யாரும் சொல்லல ஏன் சொல்லல ரசூலா மட்டுமா கோதுமை சாப்பிட்டாங்க நபியால பிறகா கோதுமை சாப்பிட்டாங்க அவங்க பத்து வயசுலயும் சாப்பிட்டாங்க பதினஞ்சு வயசுலயும் சாப்பிட்டாங்க இரு வயசுலயும் சாப்பிட்டாங்க ஒட்டகத்துல போனாங்க குடிசையில குடி இருந்தாங்க அதையெல்லாம் சுண்ணத்து நம்ம யாரும் பேசல ஏன் பேசல நபி சொல்லா அலிஸ்லாம் அல்லாவுடைய தூதராக செய்தவே இல்லை இது இயல்பான ஒரு சாதாரண அந்த அரபு தேசத்துடைய ஒரு பிரஜையாக அந்த நாட்டில் யார் ரசிக்கிறாரோ அவர்கள் எல்லாம் இதைத்தான் செய்வார்கள் அந்த அடிப்படையில் தான் நபிகரார் இதை செய்தார்கள் வைத்தியமும் அப்படித்தான் நபிகளாருடைய காலத்தில் இப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு எல்லாரும் இப்படி இந்த நோய் வந்துச்சா இந்த சிறுடியை எடுத்து பயன்படுத்துகிற ஒரு பழக்கம் இருந்தது அந்த பழக்கத்தை நபிகளார் செயல்படுத்தினார்களே தவிர அது நபிகளாருக்கு இறைவனின் புறத்தில் இருந்து வந்த வகி என்று நாமதற்கு முத்திரை குத்தக்கூடாது இப்படி நிறைய செய்திகள் இருக்கிறது இதே போல நபிசாலை வகது போர்க்களத்திலே காயப்பட்டார்கள் ரத்தம் கொட்டுகிறார் அன்னை பாத்திமாரில் அவர்கள ஓடோடி சென்று பேரித்தமரத்தினுடைய நார்களை எடுத்து ஒரு பாயை எடுத்து அந்த பாயில நெருப்பை பத்த வச்சு அதை கரிச்சு அந்த சாம்பலை எடுத்து அந்த சாம்பலை வச்சு அந்த ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற இடத்துல வச்சு கெட்டுறாங்க ரத்த ஓட்டம் தடைபட்டு போகிறார் நபீன் இன்றைக்கு அடிபட்டு ரத்தம் சிந்துகளை யாரும் அதை சாம்பலை எடுத்து வைக்கணும்னு சொல்லவும் இல்லை சாம்பலை வைக்கிற சுண்ணத்தில் ஃபாலோ பண்ணவும் இல்லை எந்த மார்க்கறிஞ்சு அதை அதை வலியுறுத்தவும் இல்லை அதை விட சிறந்த சிகிச்சை முறை வந்துருச்சு அன்றைய காலத்துல அப்படி ஒன்று இருந்துச்சு அது வேற வழி இல்லை அன்னைக்கு என்ன இருந்துச்சோ அதை தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க ரசூலுல்லா அந்த மாதிரி செஞ்சாங்க ரத்தம் குத்தி எடுத்தல் என்று ஒரு மருத்துவ முறை இருந்துச்சு சில வகையான நோய்களுக்கு கழுத்து பகுதியில் சில நரம்புகளை எடுத்து அங்க ரத்தத்தை குத்தி அங்கிருந்து ரத்தத்தை வெளியெடுப்பாங்க வெளியெடுத்தா என்ன கெட்ட ரத்த வெளியே வந்துருச்சு அதுக்கு பிறகு அவனுக்கு ஆரோக்கியம் ஆயிடுச்சு என்கிற ஒரு நம்பிக்கை அந்த சமூகத்தில் இருந்துச்சு நபிகள் ஆரம்ப அதை செஞ்சிருக்கிறாங்க அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க இது நபிகளா தூதராக சொன்ன செய்தி இல்லை இயல்பான ஒரு சாதாரண மனிதராக பிரஜையாக அந்த பகுதியில் என்ன நடைமுறை இருந்ததோ அதை நபி அவர்கள் பின்பற்றி அந்த அடிப்படையில் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இதை மார்க்கத்தின் ஒரு முக்கியமான கடமை என்றோ நபிகளார் காட்டி தந்த வழிமுறை என்றோ இதை பின்பற்றுவது சுண்ணத்தென்றோ நாம் புரிந்து கொள்ளக்கூடாது அதற்கு என்ன நிலையோ ஒட்டகத்தின் சிறுநீருக்கு என்ன மார்க்கத்தின் முடிவோ அதே முடிவுதான் மாட்டின் இருக்கும் இன்னும் இதற்கு பிறகு வேறு ஏதேனும் சிறுநீரை பற்றியோ மலத்தை பற்றியோ இந்த மாதிரி விவாதங்கள் வந்தால் எல்லா விவாதத்துக்கும் ஒரே பதில் தான் அதுல இருக்குன்னு தெரியாத கன்ஃபார்ம் பண்ணா கன்ஃபார்மா இப்ப அதான் கேள்வி இப்ப அது கன்ஃபார்மா இல்லையா உத்தரவாதமா இல்லையா என்று யோசித்தால் ஒட்டகத்தினுடைய சிறுநீர் குறித்த உத்தரவாதமும் சொல்லப்படவில்லை மார்க்க அறிஞர்களை பேசுவதைப் போல அறிவியலாளர்கள் விஞ்ஞானிகள் அதை எடுத்து ஆய்வு செய்து பல்வேறு கருத்துக்கள் விவாதங்கள் நம்பிக்கையுடன் பேசுவாங்க ஆனா அதை ரிசர்ச் செஞ்சு சொல்ல வேண்டிய முறையில சொல்லப்படுகிறதா பார்த்தா அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கை நாட்டில் உலகத்துல ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறது அதை விட சூப்பரான வைத்தியம் இருக்கிறது கேன்சருக்கு இதுல மருந்து இருக்கிறது அதை விட சூப்பர் மருந்து வெளியில இருக்கு அதை விட சூப்பர் மருந்து ஒன்று இருக்கும் பொழுது அதை விட்டுட்டு ஒட்டக சிறுநீரை போய் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் ஒட்டக சிறுநீருடைய நிலை அதே நிலைதான் மாட்டின் சிறுநீர் இருக்கும் இன்றைக்கு நம்பிக்கை சார்ந்து சில பேர் அதை பேசுறாங்க அவங்களுடைய நம்பிக்கையில பசு புனிதமானது மாடு புனிதமானது தெய்வமாக வணங்க கிடைக்கிற எல்லாமே நமக்கு அவர் கூட எப்படி பேசினாரு பேசல ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தினுடைய உலகமே வியந்து பார்க்கிற இந்தியாவுடைய ஆகச்சிறந்த சிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒரு நிறுவனத்தினுடைய டைரக்டர் பொறுப்பிலே இருக்கிறோம் நாம் பேசுவதை அறிவு என்றும் அறிவியல் என்றும் மருத்துவம் என்றும் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்கிற அடிப்படையில் அவர் பேசல அறிவின் அடிப்படையில் ஆராய்ச்சி அடிப்படையில் பேசவும் இல்லை மாறா எப்படி பேசினாரு அவர் அந்த சிறுவை சில எடுத்து அதை நம்பிக்கிட்டு இருக்கிறார் அவருடைய சமுதாயம் அவர் அதுக்கு போதிகிட்டு இருக்கிறாங்க அவங்க குடும்பத்தில் அதை வலியுறுத்தி இருக்கிறாங்க அந்த அதனால தான் நீங்க பாருங்க மாட்டு பொங்கல் இன்னைக்கு கூடி கூடியிருக்கிறவங்களாம் யாரு மாட்டை புனிதமாக நினைக்கிறவர்கள் மத்தியில பேசுறார் அப்ப நம்ம நம்புற நம்பிக்கையும் மாட்டை மதிக்கிற மக்களும் மாட்டுக்கான திருநாளும் இந்த நேரத்தில் இதை பேசுனா சூப்பரா இருக்குமே நினைச்சு பேசுறதை தவிர சான்றி அடிப்படையில் பேசுறது இல்லை ஏதோ அஞ்சு ரிசர்ச் அஞ்சு பேப்பரும் அமெரிக்காவில் இருந்து பேப்பர் எடுத்து பார்த்தா அதுல மூணு பேப்பர் எப்படின்னு பார்த்தா இந்த வெப்சைட்டில் அப்படி இருக்கிறது அந்த வெப்சைட்டில் இப்படி இருக்கிறது இவர் என்ன சொன்னார் அவர் என்ன சொன்னார் அடுத்தவன் சொன்னது வாந்தி எடுத்து வச்சிருக்கிற சும்மா தகவல் தொகுப்பு அவர் காட்டுற அஞ்சுல மூணு பேப்பர் அப்படி ரெண்டே ரெண்டு பேப்பர் ரிசர்ச் பேப்பர் ஆய்வு பேப்பர் அந்த ஆய்வு பேப்பர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா அந்த ஆய்வு பேப்பர்ல இதற்குள்ளே ஆன்டிபாக்டீரியல் இருக்கிறது ஆன்டிபயாட்டிக் இருக்கிறது இந்த கிருமிகளை பாக்டீரியா கிருமிகளை எதிர்த்து நிற்க ஒரு சூழல் ஒரு தன்மை ஒரு பொருள் இதற்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிற ரிசர்ச் பேப்பர் தான் ஆனா அது மனிதன் உட்கொள்வதற்கு தகுதியானதா என்கிற ரிசர்ச் இல்லை இது உள்ளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது உள்ள அது இருக்கு இது இருக்கு சொல்லும் போது ஆன்டிபாக்டீரியா இருக்கு அவ்வளவுதான் அது ஆன்டிபாக்டீரியா இருக்கிற காரணத்தினால் அதை தூக்கி சாப்பிடு உடம்புல இருக்கிற கிருமி எல்லாம் போயிடு என்று சொல்ல முடியாது என்ன கேட்டா இது வேற அது வேற வெளியில ஒரு பொருளை ஆய்வு செய்வதும் அதை உடம்புக்குள்ள கொடுத்து நோயை நீக்குவதும் ரெண்டு ஒண்ணு கிடையாது இந்த ரெண்டு கிடைக்கும் பெரிய பெரிய வேறுபாடு இருக்கிறார் இது உள்ள போய் வேலை செய்யணுமா அதுக்கு தகுந்த மாதிரி ரிசர்ச் பண்ணணும் உயிரினங்களுக்கு கொடுத்து பார்க்கப்படணும் அதனுடைய நோய் நீர்க்கப்பட்டிருக்க என்று நிரூபிக்கப்படணும் அப்படியான ஒண்ணுமே இல்லை வெளியில ஒரு பொருள் இருப்பது வாய் வழியாக போவதும் ரத்தம் வழியாக போவதும் வேற வேற வழியில் ஒன்னு ஒண்ணு ஒவ்வொரு வகையான மாற்றங்களை கொடுக்கும் ரொம்ப சாதாரணமா புரிஞ்சுக்கிறதா இருந்தா பாம்பு கொத்துனா விஷங்குறோம் அந்த விஷத்துல என்ன இருக்கு பாம்பு கொத்தினா விஷம் விஷம் ஆளை காலி பண்ணி செத்துடும் அப்படின்னு மனுஷன் சொல்றோம் அந்த என்று நாம சொல்றோம் அது வந்து ரொம்ப பாய்சன் ரொம்ப மோசமானது டேஞ்சர் அது உள்ள என்ன இருக்கு அது உள்ள நீங்க பிரிச்சு பார்த்தா பகுத்து பார்த்தா ரிசர்ச் பண்ணி அது உள்ள என்ன இருக்குன்னு சொல்றாங்க அதுல புரோட்டீன் தான் இருக்கு வேற ஒண்ணுமே இல்லை ஹைடென்சிட்டி அதிக அடர்த்தியுள்ள புரோட்டீன் உலகத்துல இவ்வளவு அடர்த்தியான புரோட்டீன் வேற எதுலையுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு சின்ன இடத்துக்குள்ள அவ்வளவு அதிகபட்ச புரோட்டீன் இருக்கிறது புரோட்டீன் மனுஷனுக்கு தேவை புரோட்டீனுக்காக வேண்டி விளம்பரம் பண்றாங்க பெரிய பெரிய உடம்ப வளர்க்குற ஜிம்முக்கு போற புரோட்டீன் உணவுன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் பல்லாயிர கணக்கில் கொடுத்து புரோட்டீன் வாங்கி திண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த விஷத்துக்குள்ள புரோட்டீன் தான் இருக்கு அப்ப விஷத்தை பூரா அது மட்டும் தொட்டு ஆன்கொடைய காசு கொடுத்து புரோட்டீன் வாங்கி திங்குறவரு இலவசமா பாம்பு கொடுத்தா வாங்கிக்க வேண்டியது அங்க உள்ள சிக்கல் என்ன பாம்பினுடைய விஷத்தை எடுத்து வாயில் தூக்கி போட்டீங்கன்னா ஒரு பஞ்சாயத்தும் இல்ல அது உள்ள போகும் குடல்ல போகும் செரிமானமாகும் உங்களுக்கு வேறு சத்துக்களாக மாறும் ஆனா பாம்பு உன் வாய்க்குள்ள கொடுத்து தொண்டைக்குள்ள வழியாக குடல் வெளியில போய் செரிமானமாகறது இல்ல டைரக்டா ரத்தத்துல போடுது ஒரு போடு கையில போடுது காலில் போடுது போட்ட உடனே இந்த புரோட்டீன் எங்க போகுதுன்னு பார்த்தா நேரடியாக ரத்தத்துல போகுது அதிகபட்ச புரோட்டீன் என்று சொல்லப்பட்ட ஒரு பொருள் அதிகபட்ச கேடு ஆளையே காலி வென்ற விஷமாக மாறுது எப்படி மாறுது இப்படி போக வேண்டியது இப்படி போஞ்சா விஷமாயிடுச்சு அந்த வேறுபாடு கூட இல்லாம இப்ப சோப் போடுறோம் சோப் போட்டா கையை लेके கிருமிகள் எல்லாம் போகுது ரிசர்ச் சொல்றது ஆ ஆண்டிபாக்டீரியா ஆமா ஆண்டிபாக்டீரியா ஆன்டிபயாடிக் ஆன்டிபயாடிக் கிருமிகளை கொல்லுதா கிருமிகளை கொல்லுது ஆ சோப் கிருமிகளை கொல்லுது ஏனவே சோப்பக் கரஞ்சி குடி உள்ள இருக்க கிருமி எல்லாம் அழிஞ்சிரும் காச்ச குணமாயிரும்னா இது எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமோ அந்த புத்திசாலித்தனத்தை தான் காமகோடி அவர்கள் பேசியிருக்கிறார் எனவே அது நிரூபிக்கப்படாத அதை அதை நிரூபிக்கப்பட்டால் ஊர்ஜிதம் செய்யப்பட்டால் அல்லது ரீதியாக கண்டறிந்து இது எல்லாருக்குமே பயன் தருது என்பது உறுதி செய்யப்படும் என்று சொன்னால் அதை புறக்கணித்து அதற்கு எதிராக களமாட வேண்டிய அவசியம் எந்த முஸ்லிமுக்கும் இல்லை ஒரு செய்தி யாரிடம் வருகிறது என்பதை வைத்து அதை ஏற்கவோ மறுக்கவோ செய்கிற ஒரு பழக்கம் ஒரு பண்பு நம்மிடத்திலே நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது நம்மிடமிருந்து வருது ஒரு முஸ்லீம்கிட்ட இருந்து ஒரு அறிஞர் இருந்து ஒரு இஸ்லாமிய அமைப்பின் தலைவர் இருந்து வருகிறது என்று சொன்னால் அதை ஆதரிப்பதும் அது ஏதாவது நாம எதிர்க்கக்கூடிய அல்லது நமக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஆட்கள் வேறு கட்சியை சார்ந்தவர்கள் என்று அவர்களிடமிருந்து ஒரு கருத்து வந்தால் அதை மறுப்பதும் என்கிற ஒரு மனோநிலை ஒரு பழக்க வழக்கம் அப்படியே வளர்ந்து கொண்டே வருகிறது இஸ்லாத்தின் பார்வையில் ஏற்புடைய செய்தி அல்ல ஏன்னா நம்ம முதல் உரையில கண்ட அடிப்படையில இந்த செய்தியை நாம் ஏன் ஏற்கிறோம் ஏன் மறுக்கிறோம் சமூக வலைதளத்தில் முஸ்லீம்கள் பல பேர் களமாடுறாங்க அவங்க யார் யாரும் சொல்றதே இல்லாம பார்வேர்டு பண்றாங்க இது சம்பந்தமாக கடவுளை மறுக்கிற நாத்திகர்கள் கடுமையா கிண்டல் செய்து கேலி செய்த விஷயங்களை எல்லாம் பரப்பி விடுறாங்க அவங்களுக்கு வந்து இவங்க ஷேர் பண்றாங்க நீ எப்படி ஷேர் பண்ணுவீங்க இது என்ன விளைவை ஏற்படுத்தும் எதனால ஷேர் பண்ணீங்க இந்த கிண்டலையும் கேலியையும் அறிவார்ந்து விவாதம் செய்யுங்க கேள்வி கேளுங்க அறிவார்ந்த கேள்விகளை பரப்புங்க தப்பில்லை ஆனா நீங்க அவங்க அவங்களுடைய சிந்தனைக்கு எதிரானவங்க அல்லது உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு அவங்க எதிரானவங்க என்பதை தவிர இந்த கேளியையும் கிண்டலையும் நக்கலையும் பதிவு செய்து பரப்பி மக்கள் மத்தியிலே அதை வெளிப்படுத்தி ஆனந்தப்படுவதில் உங்களுக்கு என்ன செய்து இருக்கிறார் அதனுடைய நோக்கம் என்ன திருமறை குடான்னு சொல்லுகிறார் லா எஜிரி மன்னக்கும் ஷனானு கோமின் அலா அல்லாஹ் அதிலு இயவதிலு ஹோ அக்கிரகுலி தப்புவா ஒரு சமூகத்தின் மீது ஒரு கூட்டத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற பகை நீதி செலுத்தாமல் இருப்பதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம் அது நீதியா நீதியா சரியா தவறா அதுதான் விவாதத்துக்குரியதை தவிர அவன் சொல்றவன் யாரு என்பதை வைத்துக்கொண்டு அதை அணுகுவது என்பது மார்க்கத்திற்கு முரணாக இஸ்லாம் காட்டித் தருகிற அறநெறிகளுக்கு எதிரானது என்பதை புரிந்து கொண்டு சமூக வலைதளத்திலே களமாடுகிற மக்கள் இந்த புரிதலோடு பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் இஸ்லாத்திற்கும் அது நற்பெயரை உண்டாக்கும் நாமும் அருமையிலே இறைவனிடத்தில் குற்றவாளி ஆகாமல் தப்பிக்க முடியும் அல்லாஹ் அல்லாஹர்புல்லாளிமின் அப்படிப்பட்ட நல்வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்திருவானாக